12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1ல் இருக்கிற நமது மொழியின் அடையாளங்கள் அப்படிங்கிறதுல நம்ம அதோடைய நுழையும் முன்பகுதி, இளமை கால வாழ்க்கை, தொடக்க கால ஆய்வுகள், வரலாற்று ஆய்வுகள், கலையியல் ஆய்வுகள், இலக்கிய ஆய்வுகளை பற்றியும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பார்த்தோம். இப்போ பன்மொழி புலமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருக்கு பல மொழிகள் தெரிஞ்சு அவருடைய திறமையை இதை பற்றி இந்த பகுதியில் நம்ம இந்த காணொளி பாகம் 7ல் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் ஆய்வு மரபில் சொல் ஆய்வுகளை மேற்கொள்ளாத ஆய்வாளர்கள் இல்லை. ஸோ சொல் சம்மந்தமாக ஆய்வு பண்ணாதவங்களே இல்லை. நீண்ட வரலாறு கொண்ட மொழியின் சொற்களில் ஆய்வுக்குரிய சான்றுகள் மிகுதியாக இருக்கும். ஸோ வரலாறு கொண்ட மொழியுடைய சொற்களுக்கு சம்மந்தமான ஆய்வுகளுக்குரிய சான்றுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மயிலை சீனி வெங்கடசாமி இத்தகைய சொல்லாய்வு பணிகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தார். இது சம்பந்தமான சொல்லாய்வு பணிகளை என்ன பண்ணுறாரு அப்படின்னா தொடர்ச்சியாக மேற்கொண்டு வராரு. செந்தமிழ் செல்வி என்னும் இதழில் அவர் எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகள் அஞ்சு துறை தும்பி என்ற தொகுப்பாக வெளியிடப்பட்டது. ஸோ செந்தமிழ் செல்வி அப்படிங்கிற இதழில் அவர் சொல்லாய்வு கட்டுரைகளை எழுதியிருக்கிறாரு. அஞ்சுரை தும்பி அப்படிங்கிற தொகுப்பில் இது வெளியிடப்பட்டிருக்கு. மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், பாலி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பயிற்சியுடையவர். அதனால இவர் மகேந்திரவர்மன், அது மட்டும் இல்லாமல் மத்த விலாசம் என்ற நாடக நூலை ஆங்கிலம் வழியாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தமிழாக்கம் செஞ்சிருக்கிறாரு. தமிழ் பண்பாட்டிலும் தமிழர் வரலாற்றிலும் ஆழ்ந்த அக்கறை கொண்ட மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் தமிழர் பண்பாட்டின் தனித்தன்மையை நிறுவுவதில் உறுதியான பார்வை கொண்டவர். அதாவது இவர் என்ன பண்ணுறாரு, தமிழுடைய பண்பாட்டு சம்மந்தமாகவும் வரலாற்று சம்பந்தத்தையும் ரொம்ப ஆழ்ந்த அக்கறை கொண்ட மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் தமிழர் பண்பாட்டில் தனித்தன்மையை சொன்னார், உறுதியான பார்வையை கொண்டவராக இருந்தார். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் பேசப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை அதிலிருந்து மீட்டு திராவிட இயலாக அடையாளப்படுத்தியதில் இவருடைய பங்கு குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த திராவிடமாக என்ன பண்ணுறாரு, அதை மாற்றுறாரு. இந்தியவியலில் பேசப்பட்டதை திராவிட மொழி அளவில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கொண்டு போகிறாரு இவர். ஸோ இதில் இதில் கொடுத்துருக்கிற பாடலில் பாவேந்தர் பாரதிதாசன் எழுதியிருக்கிறாரு. யாரை சம்மந்தமாக அப்படின்னா வெங்கடசாமி அப்படின்னு சம்மந்தமாக சொல்லியிருக்காரு. தாங்கெட நேர்ந்த போதும் தமிழ் கெடலாற்றா அண்ணல் வெங்கடசாமி என்பேன், விரிவு பெரு தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதொன்றே உயிர்ப்பணியாக கொண்டோன் வீங்கிட மாட்டான் கல்வி விளம்பரம் விழைதல் இல்லான். அதாவது தமிழுடைய பெருமையை மேம்படுத்தி அவங்களுடைய பெருமையை பறைசாற்றி தமிழுக்காக தன்னுடைய உயிர் பணியாக பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவர் நான் வேங்கடசாமின்னு தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு பாவேந்தர் பாரதிதாசன் இதில் இந்த பாடல் மூலிமா குறிப்பிட்டு இருக்கிறாரு. நான் கவிதைகளையும் நவீனங்களையும் எழுதுகிறவன் அல்லன், வரலாற்று ஆராய்ச்சி நூல்களையும் தமிழ் இலக்கிய ஆராய்ச்சி நூல்களையும் எழுதுகிறவன். யார் சொல்கிறாங்க அப்படின்னா வெங்கடசாமி தான் சொல்கிறாரு. நான் கவிதைகளையும் நவீனங்களையும் சம்மந்தமாக எழுதுகிறவன் இல்லை, நான் வரலாற்று நூல்கள், தமிழ் இலக்கிய ஆராய்ச்சி நூல்களை எழுதுகிறவன். ஆராய்ச்சி நூல்களை பெரும்பான்மையானோர் படிப்பதில்லை. ஆராய்ச்சி சம்மந்தமான நூல்களை நிறைய பேர் படிக்கிறதில்லை. இதை மிக சிறுபான்மையாரே படிக்கிறார்கள் என்பதை நன்றாக தெரிந்தே ஆய்வு நூல்களை எழுதினேன் அப்படின்ட்டு மயிலை சீனி வெங்கடசாமி வருந்தி எழுதியிருக்கிறாரு. இது வரலாற்றின் மீதியுள்ள அவருடைய ஈடுபாட்டையும் உழைப்பையும் எடுத்துக்காட்டுவதோடு தமிழர் தம் வரலாற்றை பொருட்படுத்தாத போக்கினையும் உணர்த்துகிறது. அதாவது தமிழர்கள் இந்த மாதிரி ஆராய்ச்சிக்குள்ளதை படிக்க மாட்டேங்கிறாங்க, இதை கொஞ்சம் பேர் தான் படிக்கிறாங்களே தவிர அதிகப்படியானதோர் இதை படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத அவருடைய அந்த நூல்கள் மூலயமா அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளியிடுறாரு. அவருடைய உழைப்பு அதை எடுத்துக்காட்டோட தமிழர்களுடைய வரலாற்றை யாரும் இங்கே பார்க்கறது கிடையாது அப்படிங்கிறவர் அதை இதில் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த பாகம் உங்களுடைய இறுதி பாகம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆராய்ச்சி பேராசிரியர். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.